ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்துட்டு இஞ்சி பூண்டு காலியாகிட்டு இருந்தது. சரி, இன்றைக்கி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டை உரிச்சிட்டு இஞ்சியை போய் பார்த்தோன்னே இஞ்சி கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி, இப்போதைக்கு மட்டும் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை வச்சு இப்போ அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி இப்போ யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான். சிக்கனில் வந்துட்டு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கும் கொஞ்சம் குழம்புக்கும் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா போட ஆரம்பித்தேன். என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, மைதா, அரிசி மாவு, உப்பு இவ்வளோ மட்டும்தான் போட்டேன். நான் இதுக்கு முன்னாடி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன்னா அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் போடுவேன். ஆனால் இந்த முறை மைதா தான் போட்டேன். நல்லாவே வந்துருந்தது, சூப்பராகவும் இருந்துச்சு. ரொம்ப நேரம் கூட நான் போ மசாலா போட்டு ஊற வைக்கவே இல்லை. ஒரு கால் மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். ஆனாலுமே சிக்கன் வந்துட்டு எல்லாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த சிக்கனை ஊற வச்சுட்டு ஒரு பக்கம் வந்துட்டு குழம்பு தாளிச்சிட்டு, ஒரு பக்கம் இட்லி, ஒரு பக்கம் அரிசியை கழுவி வச்சுட்டேன். இப்படின்னு சொல்லிட்டு மூணுமே பரபரப்பாக சமையல் வேலை செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போக வேண்டியது இருக்குது. அதனால தான் இவ்வளோ பரபரப்பாக செஞ்சிட்ருந்தேன். சீக்கிரமாக எப்படியோ ஒரு வழியாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடியாகி நான் கிளம்புனேன். பசங்களுமே அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுத்தா நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்துட்டு வெ வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் வாங்குறதுக்குமே எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா? நம்ம வீட்டில் செய்கிறது வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு வந்து திகட்டவும் திகட்டாமல் நல்லாயிருக்கும். ஆனால் கடையில் வாங்குறது வந்து அப்படி இருக்காது. அது ஒரு எண்ணெய் ஸ்மெல் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். எ எவ்வளோ நம்மளால் முடிஞ்சதுன்னா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோடய சேனலில் நான் போடுற முதல் வீடியோ. இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தது.